வணக்கம் நண்பர்களே. கன்னிகள் ஏழு பேர் கதையின் இருபத்தி ஓராவது கதை பகுதி நான்காவது கன்னி அப்படின்ற தலைப்புக்கு கீழே கதை கண்டினியூ ஆகுது. இன்ட்ரோ பார்த்துட்டு கதைக்குள்ளே போவோம். நம்மில் பலரிடம் கடவுள் குறித்த எண்ணம் ஆழமும் அகலமும் இல்லாத ஒரு சராசரி எண்ணமாகவே உள்ளது. ராமனையோ கிருஷ்ணனையோ இல்லை லக்ஷ்மியையோ சரஸ்வதியையோ ஆலயங்களில் அவர்கள் எப்படி பார்க்கிறார்களோ அப்படியேதான் அவர்களும் இருப்பார்கள் என்றே எண்ணிக்கொண்டிருக்கின்றனர். கதைகளில், அதாவது புராணங்களில் சொல்லப்பட்டது போல அவர்கள் தலைக்கு மேலான ஆகாயத்தில் கைலாயம், வைகுண்டம் போன்ற மேல் உலகங்களில் இருப்பதாகவும் நம்புகின்றனர். வான்வெளியில் சந்திர சூரியர் முதல் ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்களையும் பார்ப்பதால் வானவெளியில் நிச்சயமாக நமது பூமி போலவே இது போன்ற உலகங்கள் இருக்கக்கூடும் என்று நம்புகின்றனர். கடவுளே பூமியை படைத்தார், பஞ்சபூதங்களை படைத்தார், பின்னர் புல் பூண்டு முதல் புழு பூச்சி வரை படைத்து அதற்கும் பின் பரப்பன நடப்பன என்கிற மிருகங்களை பட்சிகளை படைத்து இறுதியாக மனிதனை படைத்ததும் அவரே என்கிற கருத்தை எல்லாம் குறித்து அது எந்த அளவு சரியானது என்று எண்ணி பார்ப்பவர்கள் வெகு சிலரே. அப்படியே நம்பி ஏற்றுக்கொண்டிருப்பவர்களோ வெகு அதிகமானோர். கடவுள் என்பவர் மனித வடிவில் மட்டுமல்ல, மனிதனும் மிருகமும் கலந்த நிலையில் நரசிம்மம், ஆஞ்சநேயர், கணபதி, நந்திதேவர், சுகர், ராமாயணத்தில் கரடி ராஜாவான ஜாம்பவான் என்றும் அவர்களுக்கு உருவம் அமைத்து அதை மனிதர்களும் ஒப்புக்கொண்டு வணங்கி வருகின்றனர். எல்லாம் சரி, கடவுள் பற்றிய எண்ணங்களில் அவரை புரிந்து கொள்ள முயலும் சிந்தனைகளில் அவர் இருக்கிறார் என்றும் இல்லை என்றும் உள்ள கட்சிகளில் உண்மையில் கடவுளின் நிலைப்பாடு என்ன? கடவுளை நாம் விளக்கிக் கொள்ள முடியுமா? உண்மையில் அவர் ஒருவர்தானா? அப்படியென்றால் இந்த சப்தமாதர்கள் யார்? சப்தமாதர்கள் போல பல பல இறை வடிவங்கள் இந்து மதத்தில் மிகுந்து காணப்படுகின்றன. இவர்களெல்லாம் யார்? எங்கிருந்து வந்தார்கள்? அவர்களை உபாசனை செய்தால் அவர்கள் நாம் டாக்ஸிக்கு ஃபோன் செய்தால் டாக்ஸி வருவது போல வந்து உதவுகிறவர்கள் என்பதும் பலரது நிதர்சனமான கருத்து. அப்படியானால் ஒரே கடவுள் கொள்கை ஆட்டம் காண்கிறது. கடவுள் விஷயம் இதுதான் என்று உறுதியாக கூறியவர் ஒருவரும் இல்லை. இருந்தும் நமது பல பல கடவுளர்களின் எல்லா கோவில்களிலும் கூட்டம், தனித்தனியே அவர்களுக்கும் பக்தர்கள். உண்மைதான் என்ன? கடவுள் இருக்கிறாரா? இருந்தால் அவர் ஆணா பெண்ணா? அவருக்கு எதற்கு ஏராளமான வடிவங்கள்? சைவம், வைணவம், கௌமாரம் என்று எதற்கு? அவரை அடைய வழிமுறைகள் ஒன்று ஏன் இல்லாமல் போனது?
எப்படி வந்தார்கள் இவ்வளவு கடவுளர்கள்? கடவுள் இருந்தால் காட்சி தர வேண்டுமல்லவா? உலகில் யாருக்காவது ஒருவருக்கு காட்சி தந்துள்ளார்களா இல்லையா? இதுதான் என் முன் தோன்றியுள்ள கேள்விகள், கேள்விகள், கேள்விகள். சரி வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். சென்ற கதை பகுதியில் யோகி சிவத்தினுடைய அஞ்சு சிஷ்யர்களும் வெளிநாட்டிலிருந்து வந்திருந்தவங்களுக்கு யோகா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு வெளிநாட்டுக்காரருக்கு மட்டும் கையில் அடிபட்டிருந்ததுனால அப்படியே நடந்து போய் சுற்றி பார்ப்போம்னு போனவர் ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகி ஒரு குகைக்குள்ளே விழுந்து கிடந்தார். அதே குகைக்குள்ளே தான் சப்தமாதர்களுடைய ஆறு சிலையும் விஸ்வநாதனும் இருந்தான். அதோட சென்ற கதைப்பகுதி முடிஞ்சிச்சு. அப்புறம் என்ன நடந்ததுன்றதை இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தான் இருக்கிற குகைக்குள்ள ஒரு உருவம் வந்து விழுந்ததையே விஸ்வநாதன் கவனிக்கலை. விழுந்த வேகத்தில் இந்த ஜாக்சனும் மயங்கிடுறாரு. தற்செயலாக திரும்பி பார்த்த விஸ்வநாதனுக்கு பயங்கர ஷாக்காக இருக்கு. ஒரு மாதிரி அடிவேரெல்லாம் கலங்குது. அந்த விழுந்திருக்காருல ஜாக்சன், அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒருவேளை வெளிநாட்டு போலீஸை நம்ம இந்திய அரசாங்கம் யாருக்கும் தெரியாமல் பயன்படுத்துதோ அப்படின்ற மாதிரியெல்லாம் குழம்பிக்கிறான். ஜாக்சனுக்கு தலையில் அடிபட்டு அப்படியே ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கு. இவருக்கு கட்டு போடுறதா இல்லை அப்படியே தூக்கிட்டு போகிறதான்ற மாதிரி குழப்பமா இருக்குது விஸ்வநாதனுக்கு. அவர் கண்ணே திறக்கல, மயக்கத்தில் இருக்காரு. அவர் உடம்புல இருந்து ரத்தம் அப்படியே வெளியேறிட்டு இருக்கு. வெளியில வந்த ரத்தமும் சாமுண்டி விக்கிரகம் எங்கன்னு தேடுற மாதிரி மற்ற சிலைகளுடைய காலில் போயிட்டு அப்படியே தேங்கிடுது. விஸ்வநாதன் வெளியில போய் எந்திரிச்சு பார்க்குறான். அந்த குகைக்கு வெளியில ஃபுல்லாக பனிமூட்டம் தான். பத்தடிக்கு அந்த பக்கமாக யாராவது வர்றாங்களான்னு கூட தெரியலை. அந்த அளவுக்கு ஒரே மேகமூட்டமாக இருக்குது. யாராவது துரத்திக்கிட்டு வந்து விழுந்தானா இல்லை இவனாவே தடுக்கி விழுந்தானா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான் விஸ்வநாதன். ஜாக்சனோட தோற்றம் மேபி இவர் வந்து ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணியாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்குது. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கான். அப்போது அந்த புகை மூட்டத்துக்குள்ளே யாரோ நடந்து வர்ற சத்தம் கேட்குது. கொஞ்ச நேரம் ஆகவும் அந்த உருவமும் தெரியுது. அவன் அந்த உருவம் யார் தெரியுமா? முத முறையாக நம்ம கன்னிப்பட்டிக்குள்ளே போகிறப்போ ஒரு மாந்திரிகனை பார்த்தோம்ல, அவனே தான். இடுப்பில் கருப்பு வேட்டி, தோளில் ஜோல்னா, நெத்தியில் பெரிய குங்கும பொட்டு, புருவத்தில் அடர்த்தியான கருமைன்னு மிரட்டுற தோற்றம். அதே வாரப்படாத பரட்டத்தில் மேலே சட்டை எதுவும் போட்டுக்கல, கண்களில் மட்டும் ஒரு அசாத்திய குருமை இருக்குது. அவன் வரவும் விஸ்வநாதுக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. குளிரில் நடுங்கிறவன் மாதிரி கைகளெல்லாம் கட்டிக்கிறான். பணிவாக எந்திரிச்சு நிற்கிறான். மாந்திரிகனும் ஜாக்சன் விழுந்து கிடக்காருல அவரை தான் பார்க்குறான். ஜாக்சன் உடம்புலேருந்து வந்த ரத்தம் சிலைகளுடைய காலடியில் இருந்துச்சுல, அதை பார்க்கவும் இவனுக்கு திகைப்பாக இருக்குது. வந்தவன் அப்படியே அதிகார தோரணையோட கேட்குறான், யார் இவன்? தெரியாது. இங்கே எப்படி வந்தான்? உருண்டு ஒரு பொட்டலம் மாதிரி விழுந்தான். உண்மையாவா? நான் உங்கள் அடிமை, பொய் பேசுவேனா அப்படின்னு விஸ்வநாதன் அவ்வளோ பணிவாக குலைவாக பேசுகிறான். அதுக்கப்புறம் இந்த மாந்திரிகனும் ஜாக்சனை தூக்கி தோளில் போட்டுட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி விஸ்வநாதனை பார்த்து அந்த ரத்தத்தை எல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லவும் இவனும் சரின்ட்டு அந்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறான். வெள்ளைக்காரர் உடம்போட மாந்திரிகன் அந்த மேகக்கூட்டத்துக்குள்ளே போகிடுறான். விஸ்வநாதனை வசியக்கட்டில் வச்சிருக்கிற மாதிரி தெரியுது. எப்படி விஸ்வநாதன் இவன்கிட்டே இருந்து தப்பிக்க போறான்றதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நம்ம யோகா சென்டருக்கு வரலாம். இந்த அஞ்சு பசங்களும் தங்களை சுற்றி இருக்கிற வெள்ளைக்காரர்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி ஆங்கிலத்தில் தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த உலகம் சூரியனில் இருந்து வெடிச்சு சிதறின சூரியனுடைய ஒரு துண்டு பகுதி அப்படின்றது விஞ்ஞானிகளுடைய கருத்து. சூரியனில் இருந்து சிதறினது இந்த பூமி மட்டும்தானா? சூரியனுடைய ஒரு பாகம் வெடித்து சிதறப்ப அதில் இருந்து ஒரே ஒரு துண்டு பகுதி தானே தெரிச்சு விழுந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவோ பகுதிகள் விழுந்திருக்கலாம். ஆனால் நம்ம பூமி மட்டும்தான் கச்சிதமாக உருண்டையாக மூணு பங்கு நீர் ஒரு பங்கு நிலம் அப்படின்ற கலவையோடவும், பூமிக்கு மேலே காற்று போர்வையோடவும், அதுக்கும் மேலே ஓசோன்கிற சூரிய கதிரை சுத்திகரிக்கும் ஒரு படலத்தோடவும் ஒரு செம்மையான திட்டமிடலில் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒரு தெரிச்சு விழுகிற விஷயத்தில் இவ்வளவு ஒழுங்குகள் எப்படி இருக்க முடியும்? அடுத்து ஆகாய வெளியில் விழ ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் நிற்காம விழுந்துக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் நம்ம பூமியோ ஒரே இடத்துல அதன் அச்சு பாகமும் கொஞ்சம் சாஞ்ச நிலையில் இருக்க சுத்துனபடி இருக்கு. அதுவும் சூரிய சந்திரர்களுக்கு நடுவில், அதுக்கும் அந்த பக்கம் ஒன்பது கோள்களுடைய சுழல்வட்ட பாதையில் அதன் தாக்கங்களையும் உள்வாங்கிக்கிட்டு எப்படி இந்த பூமி சுத்துது? இதுக்குள்ள ஒரு புவியீர்ப்பு விசை, மழை, காற்றுன்ற அம்சங்கள். இப்படி ஒரு பூமியில் ஆயிரம் ஆயிரம் உயிரினங்கள். அந்த உயிரினங்களில் மனுஷனுக்கு மட்டும்தான் தன்னையும் இந்த பிரபஞ்சத்தையும் உணரும் அறிவு. ஏன், எதுக்கு, எப்படின்ற கேள்விகள் கேட்கும் அறிவு. இதையெல்லாம் நினச்சி பார்த்தாலே வியப்பா இல்லை? இதையெல்லாம் கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. யோகா கிளாஸில் எதுக்கு இவங்க பிரபஞ்சத்தை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சிலருக்கு கேள்வி வருது. ஒருத்தவர் அது சம்மந்தமாகவும் கொஸ்டின் கேட்குறாரு. உங்ககிட்ட நான் சில கேள்விகள் கேட்கலாமான்றதுக்கு இந்த பசங்களும் கேளுங்க, நிறையா கேட்கணும், எதையும் கேட்டால் தான் எங்களுக்கு பிடிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த பூமி சூரியனில் இருந்து தெரிச்சு விழுந்த ஒரு துண்டு பகுதின்னு சொல்கிறீங்களா, இல்லை இந்த பூமியை கடவுள் தான் படைச்சாருன்னு சொல்கிறீங்களா? தெரிச்சு விழுந்த ஒரு துண்டு பகுதியில் எப்படி இப்படி ஒரு திட்டமிட்ட தன்மைகள் இருக்க முடியுங்கிறது தான் என் கேள்வி. நாம் வியக்க வேண்டியதும் அதானே. இப்போ இருக்கிற உலகம் மனிதனோட விஞ்ஞான கண்டுபிடிப்பால் வளர்ந்துருக்கிற ஒரு உலகம். பல லட்சம் வருஷத்துக்கு முன்னால் எங்கள் டைனோசர் தான் இருந்தது. மனுஷன் கூட குரங்கு முகத்தோட எந்த நாகரிகமும் இல்லாமல் தான் இருந்தான். மெல்லத்தான் அவன் வளர்ச்சி அடைஞ்சான். எல்லாமே காலத்தால் ஏற்பட்ட மாற்றம். சாப்பாடு, கிளைமேட்னு பல விஷயம் இதுக்கு பின்னாடி இருக்குது. இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்குது? ஏன் இல்லாமல்? பூமிக்கு தேவையான அளவு உஷ்ணம் கிடைக்கிற ஒரு தூரத்தில் சூரியன், அதே மாதிரி சந்திரன், மழைக்காலம், வெயில் காலம், வசந்த காலம், குளிர்காலம், இலையுதிர் காலம்னு பருவங்கள். இதெல்லாம் தற்செயலாக அமைந்த விஷயங்களா? எவ்வளவோ முன்னேறிட்ட மனுஷனால் இந்த விஷயங்களில் சின்னதாக ஒரு மாற்றத்தை செய்ய முடியுமா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் லேட்டாக சூரியனை உதிக்க வைக்க முடியுமா?
அதனால் ஒரு சூப்பர் பவர் இருக்குது. அதோட கண்ட்ரோலில் தான் எல்லாரும் இருக்கோம். நீங்கள் கடவுளை தானே சொல்கிறீங்க? அது உங்கள் விருப்பம். நீங்கள் அந்த சூப்பர் பவருக்கு ஏசுன்னு பேர் வைங்க, அல்லான்னு பேர் வைங்க, இங்கே பிரம்மா விஷ்ணு சிவன்னு நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் அந்த பவரை பவர்னு தான் குறிப்பிடுறோம். அதுக்கு ஒரு பேர் வச்சு அதை சிம்பிளிஃபை பண்ணவோ இல்லை அதை ஒரு விட்டத்துக்குள்ளே அடைக்கவோ விரும்பலை. அப்போ உங்கள் யோகா தெரப்பிங்கிறது கடவுள் இல்லாத ஒரு விஷயமா? நாங்கள் இந்த பிரபஞ்சத்தை நம்புகிறோம். இதில் இருந்து தான் நான், நீங்கள், நாம் எல்லோரும் வந்திருக்கோம். எங்கள் வரையில் நாம் வேற, இந்த பிரபஞ்சம் வேற கிடையாது. அதாவது இந்த பூமியில் இருக்கிற எல்லாம் நம்ம உடம்புலையும் இருக்குது. இவங்களுடைய விளக்கம் இந்த எல்லாரையும் புது கோணத்தில் யோசிக்க வைக்குது. அப்போ உங்கள் யோகா பயிற்சியால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? நல்ல கேள்வி. நாம் முதல்ல நம்மளை புரிஞ்சுக்கணும். தன்னை அறியாதவங்களால் எதையும் தெரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப பேர் தன்னை அறியறதுன்னா தம் பேர், ஊர், அப்பா அம்மா பற்றின விவரங்கிற ஒரு பயோடேட்டாவை நினைக்கிறாங்க. அது தப்பு. தன்னை அறியறதுன்னா நான் யாருன்னு கேட்டுக்கணும். எங்கள் ஊரில் சித்தர்கள், ஞானிகள் இந்த கேள்வி கேட்டு தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நமக்கெல்லாம் நாம் ஒரு மனுஷங்கிறது தெரியும். ஆனால் நாம் எதுக்கு பிறந்திருக்கோம், எப்போ செத்து போவோம்னு எதுவுமே தெரியாது இல்லையா? ஆமாம், உயிரோடு இருக்கிறதால வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் எவ்வளவு நாளைக்குன்னு தெரியாது. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல ஒரு முடி நரைக்குதுன்னா அதுக்கு காரணம் வேணால் தெரியும். ஆனால் அதை நம்மளால் தடுக்க முடியாது. அதனால் ஒரு விதத்தில் நாம் நம்ம உடம்புக்கிட்டேயே மாட்டிக்கிட்டு இருக்கோன்னு கூட சொல்லலாம். இந்த உடம்பு தினசரி வளர்ந்துக்கிட்டு இருக்குது, தினசரி செத்துக்கிட்டும் இருக்குது. எதையும் நம்மளால் உணர முடியறதில்ல. ஆனால் நாம் பேசுகிற பேச்சு, அடுத்தவங்க கிட்ட நாம் காட்டுற கித்தாப்பு, இதுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. ஸோ நாம் ஒரு கைதி, நம்ம கையில் எதுவும் இல்லைன்னு சொல்ல வரீங்களா? ஆமாம். ஆனால் யோக பயிற்சி செய்ய ஆரம்பித்தா இந்த உடம்பு நமக்கு வசமாகும். நாம் சொல்கிறபடி இந்த உடம்பு கேட்கும். நிஜமாவா? நிச்சயமா. இரநூறு வருஷமாக எதுவும் சாப்பிடாம உயிர் வாழ்கிற சித்தர்கள்லாம் இந்த நாட்டில் இருக்காங்க. காற்று போதும், அதிலேயே எல்லா ஜீவசக்தியும் இருக்குது. அதை உட்கொண்டே உயிர் வாழ முடியும். அது மட்டுமல்ல, நாம் முயற்சி செஞ்சால் சில அபூர்வ சக்திகளையும் அடையலாம். எந்த மாதிரி? இந்த உடம்பை கல் மாதிரி கணக்க வைக்கலாம், அதுக்கு பேர் கரிமா சக்தி. பஞ்சு மாதிரி லேசாகலாம், அதுக்கு பேர் லஹிமா சக்தி. சுருக்கமாக சொல்லப்போனால் அஷ்டமா சித்துன்னு சொல்லலாம். I mean it's special power, it's highly mythical. இப்போ இந்த சக்தி உள்ளவங்க இருக்காங்களா? இருக்காங்க. ஆனால் அவங்க அதை நாம் உணரும்படியாக காட்டுறதில்ல. என்ன காரணம்? நிறைய காரணம் இருக்குது. அதை பற்றி மட்டுமே விடிய விடிய பேசலாம். ஒன்று மட்டும் நிச்சயம், உங்கள் நாட்டில் வேகமாக ஓடுற ரயில் இருக்கலாம், கார் பஸ் இருக்கலாம், பெரிய பெரிய மாளிகைகள், சுத்தமான சூழ்நிலைகள் இருக்கலாம். அவ்வளவு ஏன், விண்வெளியில் நிறைய சேட்டலைட் விட்டு கிரகங்களையெல்லாம் ஆராய்ச்சி செய்யலாம். ஆனால் மனுஷனோட உடம்பை ஜெயிக்க வைக்க ஒரு சிறு மார்க்கம் கூட உங்கள் நாட்டில் கிடையாது.
குறிப்பாக யோக மார்க்கம்னா அது இந்தியாவில் தான். அதே போல் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லாத காலத்திலேயே, அதாவது பல ஆயிரம் வருஷத்துக்கு முந்தியே பூமி உருண்டைன்னு சொன்னது மட்டுமில்லை, பஞ்சாங்கம் கண்டுபிடிச்சி ஒவ்வொரு நாளைக்கும் திங்கள், செவ்வாய், புதன்னு பேர் வச்சு வானவெளியில் கிரகங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கிறதையும், அதனால் பூமியில் நம்ம உடம்பு மனசில் ஏற்படுற பாதிப்புகளையெல்லாம் கண்டுபிடிச்சி அதை எழுதியும் வச்ச தேசம் இந்த தேசம். உங்கள் நாட்டில் ஒரு மொழியோ ரெண்டு மொழியோ இருந்தால் அதிகம். இங்கே நூற்றுக்கணக்கான மொழிகள் இருக்குது. அதில் எழுபத்தஞ்சு சதவிகித மொழிகளுக்கு எழுத்தும் இருக்குது. இப்படி மொழி, எழுத்து இதையெல்லாம் சர்வ சாதாரணமாக கண்டுபிடிச்சி அதை பாதுகாக்க கல்வெட்டுங்கிற முறையை கண்டுபிடிச்சி அதன் பின் பனை ஓலை எழுத்தாணியால் எழுதி வச்சு ஒரு பெரிய நாகரிகத்தை இந்த உலகத்துக்கு தந்த தேசம் எங்கள் தேசம்னா அதில் எந்த தவறும் இல்லை. அவங்கக்கிட்ட பெருமிதமும் நாட்டுப்பற்றும் அபரிவிதமாக வெளிப்படுது. இவ்வளவு தூரம் உங்கள் நாட்டை பற்றி உங்கள் நாட்டு நல்ல விஷயங்களை பேசுகிற நீங்கள் ஏன் கடவுளை மட்டும் நம்பாமல் சூப்பர் பவர்னு சொல்கிறீங்க? கடவுள்னா அவர் எப்படி இருப்பார்னு ஒரு கேள்வி வருது. அவரை நம்ம மனுஷ உருவத்தில் இங்கே கற்பனை பண்ணி அவருக்கு நகைகளை மாட்டி ஒரு நகைக்கடையையே அவர் மேலே ஏற்றி அவரை ஒரு காஸ்ட்லி பர்சனாலிட்டி மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. எங்களால் அதை ஏற்றுக்க முடியலை. ஒரு மனுஷனுக்கு தான் இன்னொரு மனுஷனை அட்ராக்ட் பண்ணுற ஆசை இருக்குது. அதுக்காக ட்ரெஸ் பண்ணுறான், அழகாக இருக்க முயற்சி செய்கிறான், தங்க நகையை கொண்டு ஸ்டேட்டஸ் காட்டிக்கிறான். நம்ம அவ்வளவு பேரையும் படைத்த கடவுளுக்கு நம்மளால் ஆகிறது என்ன இருக்குது? அவர் நிச்சயமாக நாம் நினைக்கிறவராக இருக்க மாட்டார். அவர் ஒரு சுப்ரீம் பவர், அவ்வளவுதான். அப்போ உங்கள் கோவிலில் இருக்கிற சிலைகள்லாம் கற்பனை உருவங்களா? அதுக்கு எந்த சக்தியும் கிடையாதா? இந்த கேள்வியை ஒரு வெள்ளைக்காரர் கேட்கவும் அஞ்சு பேருக்குமே திகைப்பாகிடுது. இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? எந்த சக்தியும் இல்லைன்னா கோவில் போய் மனுஷங்க அங்கே நேரத்தை வீணாக்குறாங்கன்னு ஆகிடும். உண்மைனா கடவுளை மனுஷனாக்கி மட்டுப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். இவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு அஞ்சு பேரும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் துணிச்சலா கோவிலில் இருக்கிறது வெறும் சிலை தான், அது கல், அதுக்கு எந்த சக்தியும் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னா அந்த சுப்ரீம் பவரை எப்படி நம்ம உணர்றதுன்னு அடுத்த கேள்வி கேட்கவும், அது நம்ம உடம்புலையே இருக்குது. அதுக்கு முதல்ல நம்ம உடம்பை ஜெயிக்கணும். நாம தான் கடவுள். இந்த உடம்பை ஜெயிச்ச இந்த உலகத்தை நாம் ஆட்டி வைக்க கற்றுக்கிட்டா நாம தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க கௌரி சங்கர். அப்படி ஒருத்தராக அவங்க சிவாவும் விஷ்ணுவும் ஏன் இருந்திருக்கக்கூடாது? நீங்கள் மனுஷங்க தானே, நீங்கள் கடவுளாகலாம். உங்களை போல் இன்னொரு மனுஷனும் தன்னை அறிஞ்சு தன்னை ஜெயிச்சு சுப்ரீம் பவரையும் கண்டுபிடிச்சி அவர் கடவுளாக இருக்கக்கூடாதா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டு நல்லாவே மடக்கிறாரு. இந்த அஞ்சு பேருக்கும் அதுக்கு மறுப்பு சொல்ல முடியலை, முழிச்சிட்டு நிற்கிறாங்க. புதிய கோணம், புதிய பார்வை, புதிய சிந்தனை. அந்த நொடி ஒருவேளை இப்படி தான் இந்து மதத்தில் நிறைய கடவுள்கள் வந்திருப்பாங்களோ, அதனால தான் நிறைய கடவுள்களோ அப்படின்னு ஒரு பொறியும் தட்டுது. அப்போ ஜாக்சனை தேடிக்கிட்டு ஒரு டூரிஸ்ட் ஆர்கனைசர் போயிருப்பார் இல்லையா, அவர் தான் ஜாக்சன் காணாமல் போனதை பார்த்தாருல்ல. அவர் வேகமாக இங்கே வந்து உடல்நலம் சரியில்லாத நிலையில் மலைப்பக்கம் வாக்கிங் போன அவரை காணோம் அப்படின்னு சொல்லவும் எல்லாருக்கும் ஷாக் ஆகிடுது.
காணாமல் போக இது என்ன அமேசான் காடா? அதுதான் பல நூறு மைல் பரப்பு கொண்டது, மிருகங்களும் அதிகம். அனகொண்டா பாம்பு ஒன்று போதும், ஒரு மனுஷனை அவன் போட்டிருக்க உடையோடு சேர்த்து விழுங்கி அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போட ஆரம்பிச்சிடும். ஆனால் கொடைக்கானல் மலைக்காடு ஒன்றும் அவ்வளவு பெருசு இல்லையே, ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் தேடுவோமா அப்படின்னு ஒருத்தர் கேட்க ஆர்கனைசர் பதிலுக்கு கத்துறாரு. நோ, நீங்கள் யாரும் இந்த கிரவுண்டை விட்டு நகரக்கூடாது, அப்புறம் உங்களை தேட முடியாது. இந்த மலைக்காடை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு உள்ளூர்காரங்க மூலமாக தேட போகிறேன், எப்படியும் கண்டுபிடிச்சிருவோம், யாரும் கவலைப்பட வேணாம், உங்களுக்கு தகவல் தெரியட்டுமேனு தான் சொன்னேன் அப்படின்றாரு. ஆனால் அவங்கெல்லாம் தங்களுக்குள்ளே முணுமுணுத்துக்கிறாங்க. போலீஸ்க்கு போகலாமான்றாரு ஒருத்தவர். அப்புறம் அவங்களுக்கு பெட்ரோல் செலவு, பேப்பர் செலவுன்னு பணம் கேட்பாங்கன்றாரு ஆர்கனைசர். மொத்தத்தில் ஜாக்சன் காணாமல் போன விஷயம் அதுவரை அங்கே நிலவிட்டு இருந்த புத்திபூர்வமான சிந்தனைகளை பின்னாடி தள்ளி ஒரு வித உணர்ச்சி மயமான சூழ்நிலையை உருவாக்கிடுது. யோக பயிற்சி வகுப்பெடுக்க வந்த அந்த அஞ்சு இளைஞர்களுக்கும் கூட கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்குது. ஆர்கனைசரை பார்க்குறாங்க. சார், அந்த ஜாக்சன் கிடைச்சாதான் இவங்க நாங்கள் சொல்கிறத முழுசாக காது கொடுத்து கேட்பாங்க, இல்லாட்டி இந்தியா வந்து இப்படி ஆச்சுன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாங்களும் வேணா வரோம், அவர் நிச்சயம் இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும். இந்திரன் சொன்னதை கேட்டு இதுவும் நல்ல ஐடியா தான், வாங்க போகலான்னு ஆர்கனைசர் அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. இதோட இன்றைய கதை பகுதி முடியுது.